சாணக்கிய நீதியின்படி இந்த ஆறு விஷயங்களை பின்பற்றுபவர்கள் வாழ்க்கையில் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் சூழ்நிலைகளையும் பற்றி விளக்கியுள்ளார். இதில் மகிழ்ச்சி, துக்கம், காமம் போன்றவற்றால் மனம் சிதறாமல் இருக்க பல வழிமுறைகள் கூறப்பட்டுள்ளன. மேலும் சாணக்கிய நீதியில் வாழ்க்கை பற்றிய சில ரகசியங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது ஒரு நபரின் வாழ்க்கையை எளிதாக்க உதவுகிறது. வெற்றி எல்லோரிடமும் தங்குவதில்லை. வாழ்க்கையில் சிறு தவறுகள் உங்களை வெற்றியிலிருந்து விலக்கி வைக்கும் என்கிறார் சாணக்கியர். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் தோல்வியிடமிருந்து தப்பிக்க விரும்பினால் ஆச்சாரியா சாணக்கியரின் வழிகாட்டுதலை பின்பற்றலாம். சாணக்கியர் கூறும் இந்த ரகசியங்களை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி அருகிலேயே வராது. உணவு முறை. ஒருவரின் உணவு முறை அவரது எண்ணங்களை பாதிக்கிறது. எரியும் விளக்கு இருளை உட்கொண்டு கரும் புகையை வெளியேற்றுவது போல ஒரு மனிதனுக்கு அவரது உணவு முறைக்கு ஏற்ப எண்ணங்கள் எழுகின்றன. எண்ணங்களை சமநிலைப்படுத்த சரியான உணவை உண்ண வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். பணம், செல்வம் மனித வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். எனவே உங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டியது முக்கியம். பணம் தவறான கைகளுக்கு சென்றால் அது பலருக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே பணத்தை அதன் மதிப்பையும் தேவையையும் புரிந்து கொண்ட ஒருவருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். பேராசை எனும் மிருகம். சாணக்கியரின் கொள்கையின்படி கருணை மற்றும் கட்டுப்பாடான மனம் போல வலிமையான தவம் வேறில்லை. அதேபோல் பேராசையை விட மோசமான நோய் எதுவும் இல்லை. ஒருவருக்கு இந்த நோய் வந்தால் அது அவரது வாழ்நாள் முழுவதையும் அழித்துவிடும். புத்திசாலியே உண்மையில் செல்வந்தர். ஒருவர் எவ்வளவு அழகாக தோற்றமளித்தாலும் அறிவு இல்லையெனில் அனைத்தும் பயனற்றதாகும். மனிதர்களை பொறுத்தவரை அவர்களின் மிகப்பெரிய செல்வம் என்பது அவர்களின் அறிவுதான். அறிவு அவர்களுக்கு செல்வத்தையும் வாழ்வில் வெற்றியையும் தருகிறது. நம்பிக்கையே வெற்றிக்கான பாதை. தன்னம்பிக்கையின் மூலம் ஒருவர் மிகவும் கடினமான பணிகளையும் சூழ்நிலைகளையும் எளிதாக சமாளிக்கலாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். தன்னம்பிக்கை என்பது ஒரு நபரை வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியடைய விடாது. தன்னம்பிக்கை கொண்ட மனிதனை யாராலும் வெல்ல முடியாது. எச்சரிக்கை உணர்வு. அனைத்து சூழ்நிலைகளிலும் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்திருப்பவர் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியை சந்திக்க மாட்டார். சாணக்கியர் பணத்தை நன்றாக நிர்வகிக்க தெரிந்தவர். மோசமான நேரங்களுக்காக எச்சரிக்கை உணர்வுடன் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பவர் வாழ்க்கையில் தோல்வியடைய மாட்டார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார்.